எல்லாருமே லைவ்ல இருக்கீங்களா? வாங்க வாங்க, எல்லாருமே மெசேஜ் பண்ணுங்க. அப்படியே லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் அப்படியே மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா செல்லு வந்து அப்படியே தன்னாலே கட் ஆயிட்டு, அதனால வந்து யாருக்குமே வந்து சொல்லாம போயிட்டேன்னு நினைப்பீங்க. ஓகே, வாங்கல எல்லாருமே அப்படியே வந்து மெசேஜ் பண்ணுங்க. அப்படியே லைவ்ல இருக்கிற நீங்களாம் மெசேஜ் பண்ணுங்க. அப்படியே லைவை பார்த்துட்டு இருக்கிற அனைத்து பேருக்கும் என்னுடைய காலை வணக்கம். பார் பார்வை பார்வையாளர்கள் இருக்காங்க, ஆனால் மெசேஜ் வரல, ஏன் என்னன்னு தெரியல. ஓகே, சொல்லுங்களா? வா. ம் கருப்புசாமி ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்கள் வாங்கள், எல்லாருமே வாங்க. ஆமாம், வாங்க எல்லாருமே வாங்க. ஹாய், வணக்கம் வணக்கம். விக்னேஷ், விக்கு விக்கு வாங்க. விக்னேஷ் வணக்கம். இல்லை, இது பிளாக்ல. ஹாய் வணக்கம் விக்னேஷ், நல்லா இருக்கீங்களா? ஸ்டாலின் விக்.
எல்லாருமே வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லாருமே மெசேஜ் பண்ணீங்க. இடையில வந்து செல்லு வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு அப்படியே வந்து நின்னுடுச்சு. மெசேஜே வரல, கட் ஆயிடுச்சு. அதனால நான் வந்து சொல்லாமல் போயிட்டேன்னு நினைப்பீங்க. அதுக்காக தான் மீண்டும் வந்து நான் நேரலையை வந்து நேரையில் வ நேரலையில் வந்து நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து சொல்லிட்டு போகணும் தான் வந்தேன். நேரம் ஆகிட்டு நான் டீ போடணும், பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும். எல்லோருக்கும் வணக்கம். எல்லாருமே அப்படியே லைக் பண்ண லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்களாம் பண்ணிடுங்க. மீண்டும் மதியம் சந்திப்போம் நேயர்களே. வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் வேதை புஷ்பா. வணக்கம். எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கம்.